ANUGHRAHAM YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சர்வகல்யாணதாத்தாரம் சர்வாபத்கணவாரகம் அபாரகருணாமூர்த்திம் ஆஞ்சநேயம் நமாம்யஹம். திருப்பாவை 19ஆம் பாசுரம். என்னே உங்கள் சேர்த்தி இணைப்பு. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றக்கில்லாயால் தத்துவம் அன்று தகவேலோரெம்பாவாய். குத்துவிளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. தந்தத்தால் செய்த கட்டிலில் மிருதுவான பஞ்சணையில் ஏறி கொத்தாக மலர்ந்த பூக்களை சூடிய நப்பின்னையின் மார்பகத்தின் மீது சாய்ந்து படுத்திருக்கும் கண்ணபிரானே, வாய் திறந்து எங்களை வரவேற்க வேண்டும். மையிட்டு விரிந்த கண்களையுடைய நப்பின்னையே, எத்தனை நேரமானாலும் நீ உன் கணவன் துயில் நீங்கி எழுந்து வர உடன்பட மாட்டாய் போலும். இப்படி அவனை விட்டு பிரிவதை நீ பொறுக்காமல் இருப்பது உன் சொரூபத்திற்கும் பெருமைக்கும் சேராது. உன் இயல்பிற்கும் இது பொருந்தாது. இப்படி கூறி கண்ணனையும் நப்பின்னையையும் ஒரு சேர சேர்த்தி துயில் எழுப்பும் பாடல் இது. நாளை அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.